அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொலி சேனல் முழுக்க முழுக்க இறைத்தன்மை, மெய்த்தன்மை தொடர்பான நிகழ்வுகளை கொண்டது. இது ஒரு மெய்த்தன்மை ஆராய்ச்சி கூடம். இங்கு பொழுதுபோக்கு, கற்பனை, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வு இடம்பெறாது. இது ஒரு ஆராய்ச்சி கூடம், மெய்த்தன்மை ஆராய்ச்சி கூடம். உங்கள் அனைவரையும் இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு வருக வருக என்று வரவேற்று ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு, அப்பொழுதுதான் நாங்கள் உங்களோடு இணைந்து இருவரும் சேர்ந்து பயணப்பட முடியும் என்ற ஒரு காரணத்திற்காக நான் இதை கூறுகிறேன். நண்பர்களே, நான் வழங்கும் வீடியோ உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்தால் உங்களுக்கு எளிதாக வந்து அடைந்துவிடும். இந்த நோக்கத்திற்காக உங்களிடம் சொல்கிறேன். சரி, இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம்? சிவன் தலையிலே கங்கை. இது எதற்காக இந்த ஓமானம் வைக்கப்பட்டிருக்கிறது? சிவம் என்பது ஒரு இறைத்தன்மை உள்ள ஒரு இறைவன். அந்த இறைத்தன்மையுள்ள இறைவன் தலையிலே நீர், கங்கை நீர் விழுவது போன்று ஒரு அமைப்பை, ஓமை குறியீடை ஏன் வைத்தார்கள் என்று நாம் மெய்த்தன்மையோடு ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது நமது இறை வழிபாட்டிற்கு, இறை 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 வழி, அதாவது இறைவனோடு இணைவதற்கு ஒரு கோடு போட்டிருக்கிறார்கள். அந்த கோட்டை நாம் புரிந்து கொண்டு இங்கே நாம் செயல்பட வேண்டும் நண்பர்களே. இப்பொழுது நாம் தவமேற்றுகிறோம் என்றால் அந்த தவமேற்றி ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும். அந்த உச்சநிலையை அடையும் போது நமது துரிய நிலை மிக வலுப்பெற்று அங்கு ஒரு அமுதம் சுரக்கும். அந்த அமுத சுரக்கும் நிலைதான் இங்கே கங்கை என்று சொல்லக்கூடிய தலையிலிருந்து, சிவன் தலையில இருந்து விழக்கூடிய நிலையை ஏற்படும். நாம் எப்படி தவம் ஏற்ற வேண்டும் என்பதை ஒரு தனியாக ஒரு வீடியோ நாம் பார்ப்போம். இப்பொழுது தவம் என்பது என்ன? இறைவன் எங்குமே இருக்கிறான் என்றால் நம் உள்ள உடலேயும் இருப்பான் தானே, அதில் எதற்கு தவம் ஏற்ற வேண்டும் என்று கேட்பீர்கள். இதற்கு ஒரு சிறிய விளக்கம். நமது வீட்டிலே நிறைய சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சையெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு லைட் எரியுமா? எரியாதில்லை. அது போலத்தான் இறைப்பொருள் எங்குமே இருக்கிறது. அதை நாம் நுகர வேண்டும் என்றால் அதற்கான வழியை நாம் திறக்க வேண்டும். அந்த வழியை திறக்கும் போது அங்கே அந்த இறைப்பொருள் என்று சொல்லக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி உள்ளே நுழையும். இதுதான். எனவே சுவிட்ச் ஆன் செய்தவுடன் எப்படி அந்த மின்சாரம் நமக்கு கிட்டுகிறதோ அதை போலத்தான் இந்த இறைவன் நமது 7 படிகள் என்று சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை துரியம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நாம் இங்கே தவமேற்றும் போது அந்த துரிய நிலைக்கு சென்று துரியாத நிலைக்கு மேலே செல்ல வேண்டும். இது ஒரு பெரிய பேரின்ப நிலை. இந்த துரிய நிலைக்கு செல்லும் போது அங்கே ஒரு அமுதம் சுரக்கிறது. இந்த அமுதத்தின் ஓமை குறியீடாகத்தான் இங்கே சிவன் தலையிலே கங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு புனித தன்மையை வைத்திருக்கிறார்கள். அங்கு கங்கை என்பது எப்படி புனிதமாக இருக்கிறதோ அது போல அது அமுதமும் மிக புனிதமானது. இந்த புனிதமான அமுதம் சுரக்கும் போது அங்கே நமக்கு ஒரு பேரின்ப பெருங்களிப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, டெத்லெஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய மரணமற்ற பெருவாழ்வு, மரணமற்ற பெருவாழ்வு மட்டுமல்ல, கான்சியஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய இறை கலப்பு நிகழ்கிறது. அந்த இறைக்கலப்பு நிகழும்போது அன்கான்சியஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்டேட் வரும். அந்த ஸ்டேட் வரும்போது உங்களுக்கு இறைத்தன்மை, இறை அறிவு தெளிவாக கிட்டும். இந்த ஓமை குறியீட்டுக்காகத்தான் இந்த சிவன் தலையிலே கங்கை விழுவது போல வைத்திருக்கிறார்கள். கங்கை புனிதமான நீர். அந்த புனிதமான நீரை, அந்த நீரை அருந்தினால் நமக்கு உடல் நோய் நீர் தீரும் என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல நமது தலையிலே நெற்றி, அதாவது உச்சந்தலையிலே இருக்கும் துரிய நிலையை விரிவடை செய்தால் அங்கு 1000 இதழ் தாமரை மலர்ந்து அங்கே அமுதம் சுரக்கும். இந்த அமுதம் உண்டால் உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நோயற்ற தன்மை கிடைக்கும், இறை அறிவு கிட்டும், ஞான அறிவு கிட்டும். இந்த ஓமானத்திற்காகத்தான் நமக்கு இந்த சிவன் தலையிலே கங்கை என்று சொல்லக்கூடிய புனிதமான நீரை ஓமையாக வரைந்திருக்கிறார்கள். இந்த மெய்த்தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது திருஞான சம்பந்தர் என்ன ஒரு பாடலில் சொல்கிறார், பொன்பதி மத்தமாலை புனல் சூடி என்கிறார். இந்த பொன்பதி என்பது ஒளித்தன்மை வாய்ந்த துளிக்கக்கூடிய இறைத்தன்மையானது. மத்தம் என்பது மனம். அந்த மத்த மாலை என்பது மனத்தை மாலையாக அழகாக ஒருங்கிணைத்து ஒருமை பெற செய்ய வேண்டும் என்றால் அந்த அமுதத்தை சுரக்கச் செய்ய வேண்டும். இதற்காகத்தான் பொன்பதி மத்த மாலை புனல் சூடி என்கிறார் திருஞான சம்பந்தர். இதுபோன்ற நிறைய ஞான பெருமக்கள் நிறைய நமக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். இந்த அறிவுரை ஏற்று அமுதத்தை சுரக்க வைப்போம். இந்த அமுதம் சுரந்து விட்டால் உங்களுக்கு பசி பிணி தாகம் என்ற நிலை மாறி இறைத்தன்மையோடு அந்த இறை தன்மை என்று சொல்லக்கூடிய மெய்யான கான்சியஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். அப்பொழுது உங்களுக்கு மரணமற்ற பெருவாழ்வு நிகழ்ந்து உங்களுக்கு பேரின்ப பெருங்களிப்பு நிகழும். இந்த நிகழ்வை உணருங்கள். அந்த நிகழ்வை உணர வேண்டும் என்றால் நாம் இந்த சுவிட்சை ஆன் செய்ய வேண்டும். சுவிட்சை ஆஃப் செய்யக்கூடாது. எனவே இந்த உடலில் உள்ள 7 படிகளையும் தவம் செய்யும்போது சுவிட்ச் ஆன் செய்யப்பட்டு இறைத்தன்மையை உள்ளே விடுங்கள். உள்ளே விடும்போது உங்களுக்கு இறைத்தன்மை தள்ள தெளிவாக விளங்கும். விளங்கிக் கொள்வோமா? அடுத்த பதிவிலே சந்திப்போம். இதுதான் இந்த சிவன் தலையிலே கங்கை. இந்த மெய்த்தன்மையை உணர்ந்து கொண்டு அடுத்த பதிவிலே நிறைய விஷயங்களை சிந்திப்போம். வாருங்கள், நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.